ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை, பயந்த காரியம் நேரிடும். வாங்கள் இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். பயந்த காரியம் நேரிடும். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. யோபு 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் எதை குறித்தும் பயப்படக்கூடாது. கர்த்தர் சொல்கிறார், எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தையின்படி எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். பயந்தால் நாம் எந்த காரியத்தை குறித்து பயப்படுறோமோ அந்த காரியம் நேரிடும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. அதனால் பயப்படாமல் எப்பொழுதும் தைரியமாக இருங்கள், தேவனோடு இருங்கள், தேவன் உங்களோடு இருப்பார். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் பல அற்புதமான காரியங்களை செய்வார். விசுவாசிங்கள். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். ஆமென். Thank you friends.